Hello friends, welcome to Ooty Natural Herbals. Night ஷிஃப்ட்டில் அதிகமாக வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு ஆண்மை குறைவு ஏற்படுமா, எதனால ஏற்படுது அப்படின்றது நம்ம பார்க்க போகிறோம். ஸோ யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா நைட் ஷிஃப்ட்டில் வந்து கம்பெனிஸ், நிறைய கம்பெனிஸ் வந்து நைட் ஷிஃப்ட் வைக்கிறதுக்கு காரணமே என்னென்னா, அவங்களோட கிளைண்ட் வந்து வெளிநாடுகளில் இருப்பாங்க. இப்போ யூஎஸ் மாதிரியான நாடுகளில் இருப்பாங்க. அவங்களுக்கு அது பகலாக இருக்கும். ஸோ நமக்கு வந்து அங்கே சப்போர்ட் கொடுக்கறதுக்காக நம்ம இங்கே நைட்டில் வேலை பார்க்க வேண்டியதாக இருக்கும். அதே மாதிரி கால் சென்டர்ஸில் வேலை பார்க்குறவங்களும் சேம் கான்செப்ட் தான். அது போக வந்து பார்த்தீங்கன்னா டிரைவர்ஸ், வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ், அது மாதிரி மார்க்கெட் வேறு வேறு மார்க்கெட்டுக்கு வெளி மாநிலங்களுக்கு எடுத்துகிட்டு போகக்கூடிய அந்த நைட் டிரைவர்ஸ் வந்து நீங்கள் நைட் ஷிஃப்ட்டு ரெகுலராக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து பாதிப்பு வந்து உண்டு. அதில் வந்து எந்த வித மாற்றமும் கிடையாது. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம மைண்டில் இருக்கக்கூடிய பீனியல் கிளாண்ட் அப்படிங்கிற ஒரு கிளாண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சுரப்பி வந்து ஒரு ஹார்மோனை செக்ரேட் பண்ணும். மெலட்டோனின் அப்படின்னு சொல்லி ஒரு ஹார்மோனை செக்ரேட் பண்ணும். அதுக்கு தேவை வந்து ஒரு டார்க்னஸ் தேவை. அந்த மெலட்டோனின் ஹார்மோன் வந்து அதிகமாக செக்ரேட் ஆகுது. ஸோ இது அதிகமாக செக்ரேட் ஆகுறது ரொம்ப முக்கியம். ஏன்னா இது வந்து கார்டிசோல் அப்படிங்கிறது அந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோனை குறைக்கும், சரிங்களா? இல்லைன்னா ஸ்ட்ரெஸ் அதிகமாகும். நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிகமாக நைட்டு தூக்கம் இல்லாதவங்க பார்த்தீங்கன்னா காலையில் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருப்பாங்க, இல்லை கோவப்படுவாங்க, அவங்க வீட்டில் இருக்கவங்க மேலேயே ரொம்ப டென்ஷனாக இருப்பாங்க ஆக்சுவலாக. ஸோ இது வந்து சயின்டிஃபிக்காகவே கண்டுபிடிச்சிருக்காங்க. அதிகமாக நீங்கள் வந்து ஸ்லீப் டிப்ரிவேஷன், அதாவது அதிகமாக நீங்கள் தூங்குறதுல படுத்திருப்பாங்க ஆனால் தூங்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஹார்ட் டிசீஸ் வரும், ஸ்ட்ரெஸ் பிரச்சனை இருக்கும், ஹைப்பர் டென்ஷன் பிரச்சனை இருக்கும், ஹைபிபி இருக்கும். ஸோ இது மாதிரி அவங்களுக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து வரதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. காரணம் இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து அந்த நைட்டில் நீங்கள் வந்து சுரக்கக்கூடிய அந்த ஹார்மோனை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, டிஸ்டர்ப் பண்ணுறீங்க, மெலட்டோனினை டிஸ்டர்ப் பண்ணுறீங்க. ஸோ அதனால கம்ப்ளீட்டாக வந்து அந்த சைக்கிளே மாறுது. ஸோ இதனால என்ன ஆகும், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நான் சரியாக தூங்கலை, நான் ஒருத்தவங்க மேலே கோவப்படுறேன், அவங்க அதை மைண்டில் வச்சுப்பாங்க, நீ என் மேலே கோவப்பட்டல, திருப்பி நாளைக்கு நான் உன் மேலே கோவப்படுவேன்னு சொல்லி அந்த வீட்டுக்குள்ளேயும் சரி, இல்லை ஆஃபீஸ் ரிலேஷன்ஷிப்ஸ்லையும் சரி நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து திருப்பி ஏற்படும். இது ஒரு மீளா வட்டம். திருப்பி அவங்க அவங்க மேலே காட்டுவாங்க, நீங்கள் அவங்க மேலே காட்டுவீங்க. ஸோ இதுக்கு என்ன சொல்யூஷன் கேட்டிங்கன்னா நல்ல தூக்கம் தாங்க இதுக்கு சொல்யூஷன், வேற எந்த சொல்யூஷனுமே கிடையாது. இதுக்கு ஒரு 2 டிப்ஸ் நம்ம சொல்லலாம். நம்பர் 1 என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி குறைஞ்சது ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் டிவி பார்க்கக்கூடாது. இதுவும் சயின்டிஃபிக்காகவே ப்ரூவ் ஆனது தான். டிவி பார்க்கக்கூடாது. ரெண்டாவது, மொபைல் ஃபோன்ஸ் அதிகமாக வந்து நீங்கள் பக்கத்தில் வச்சுட்டு பார்த்துட்டு ஸ்க்ரோல் பண்ணிட்டு தூக்கம் வர வரைக்கும் ஸ்க்ரோல் பண்ணிட்டு தூங்குறது வந்து டெஃபினட்டாக வந்து ஒரு நல்ல விஷயமே கிடையாதுங்க அது, சரிங்களா? ஸோ மொபைல் ஃபோன்ஸ் வந்து ஸ்க்ரோல் பண்ணுறது டைரெக்டாக ஆண்மை குறைவு ஏற்படுத்துது. எப்படி அப்படின்னா, நீங்கள் அதிக அதிகமாக இது பண்ணும்போது உங்களுக்கு வந்து அந்த தூக்கம் அது வந்து அதோட குவாலிட்டி குறையுது. தூக்கத்தோட குவாலிட்டி குறையும் போது என்ன ஆகும், உங்களுக்கு அந்த டெஸ்டோஸ்ட்ரான் வந்து பூஸ்டப் ஆகாது. ஏன்னா மெலட்டோனின் இன்னொரு ஸ்டடியில சொல்லியிருக்காங்க, மெலட்டோனின் வந்து LH luteinising hormone அப்படிங்கிறத வந்து தூண்டி விடும். அந்த ஹார்மோன் வந்து டெஸ்டோஸ்ட்ரானை பூஸ்டப் பண்ணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ அப்போ இது எல்லாமே ஒன்னோட ஒன்று லிங்க் ஆயிருக்கு. அந்த மாதிரி ஸ்டடிஸ் இருக்கு. இப்போ வந்து அதிகமாக தூங்காதவங்களுக்கு 10-15% டெஸ்டோஸ்ட்ரான் லெவல் குறையுது அப்படின்னு சொல்லி. ஸோ டெஸ்டோஸ்ட்ரான் தான் எல்லாத்துக்குமே தெரியும், நம்மளுடைய ஆண்களுக்கான அந்த பெர்ஃபார்மன்ஸ் எல்லாத்துக்குமே அது வந்து ஒரு முக்கியமான ஒரு ஹார்மோனா இருக்கு. ஸோ அப்போ அது குறையும் போது நேச்சுரலாக உங்களுக்கு குறைவு ஏற்படுறது வந்து இயற்கை இயல்பான ஒன்று. இதை நீங்கள் சரி பண்ணணும் அப்படின்னா அந்த mobile phone usages especially night பெட்டுக்கு போனதுக்கு அப்புறமும் ஸ்க்ரோல் பண்ணிட்டே இருக்கிறத நம்ம தவிர்த்துக்கிட்டு தான் ஆகணும். ரெண்டாவது, எல்லாருமே என்ன காரணம் சொல்லுவாங்கன்னா, சார் நான் அலாரம் எப்படி வைக்கிறது, நான் மொபைல் ஃபோனில் தான் வச்சுட்டு பக்கத்துலேயே வச்சுட்டு தான் தூங்குவேன், அலாரம் வச்சு நான் பழகிட்டேன். ஸோ கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி ஸ்மார்ட் ஃபோன்ஸ்லாம் வரதுக்கு முன்னாடி நம்ம என்ன செஞ்சுட்டு இருந்தோம், ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி கூட எடுத்து பாருங்களேன், நம்ம வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அலாரம் கிளாக்ஸ் வச்சிருக்கோம். ஸோ அதே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம், சரிங்களா? அலாரம் கிளாக்ஸ் வச்சு 5 மணி 5:30 மணிக்குன்னு நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து அது ஸ்மார்ட் அலாரம் வாட்சஸ்ன்னு வந்துருச்சு. ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லையா மொபைல் ஃபோனை வேறு ரூம்லேயோ இல்லை கொஞ்சம் தூரத்துலையோ எடுக்க முடியாத தூரத்துலையோ நீங்கள் வச்சிங்கன்னா உங்களுடைய ஸ்லீப் நல்லா இருக்கும். இது ஒரு விஷயம். So okay fine. So இந்த மெலட்டோனின் தான் எல்லாத்துக்கும் காரணம். அப்போது இந்த மெலட்டோனினை வந்து நம்ம வந்து வெளியில் ஆர்டிஃபிஷியலாக செஞ்சு விற்கிறாங்க, இன்னைக்கு சிந்தசைஸ் பண்ணி விற்கிறாங்க, சரிங்களா? அதை வந்து வாங்கி சாப்பிடலாமான்னா அதுவும் கூடாது. ஏன்னா ஆர்டிஃபிஷியலாக சாப்பிடக்கூடிய மெலட்டோனின் அது அந்த அந்த டேப்லெட்ஸ் வந்து உங்களுடைய டெஸ்டோஸ்டரான் லெவலில் குறைக்குது. இது என்னடா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். இப்போதான் அது இன்க்ரீஸ் பண்ணுதுன்னு சொல்லி சொன்னேன், அதுக்குள்ள இது என்ன டிக்ரீஸ் பண்ணுது, ரெண்டும் ஒன்னா தானே வேலை செய்யணும் அப்படின்னா. ஸோ அப்படிதான் ஆராய்ச்சியோட முடிவுகள் இது வரைக்கும் வந்திருக்கு. இதுக்கு மேலே இன்னும் ஃபர்தர் ஸ்டடிஸ் பண்ணாதான் நமக்கும் தெரிய வரும். ஆர்டிஃபிஷியலாக சாப்பிடக்கூடிய மெலட்டோனின்னால நல்ல தூக்கம் வருமே ஒழிய உங்களுக்கு டெஸ்டோஸ்டரான் பூஸ்டப் ஆகாது அப்படின்னு சொல்லி சில ஸ்டடிஸ் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு நேச்சுரலாக மெலட்டோனின் உருவாகணும் அப்படின்னா நீங்கள் நல்லா தூங்கி தான் ஆகணும், வேற வழி உங்களுக்கு இல்லை. அது மட்டும் இல்லை, ஆர்டிஃபிஷியலாக எடுக்கக்கூடியதுல வந்து தலைவலி எப்பயுமே வந்து ஒரு சிக்கான ஒரு ஃபீலிங் கொடுக்கக்கூடிய, ஓகே, ஒரு இயல்பா இருக்க மாட்டோம். ஸோ அந்த மாதிரியான ஒரு ஃபீலிங் வந்து கொடுக்குது. எப்பவுமே டயர்டா இருக்க, பார்க்கறதுக்கே ஒரு டயர்டா இருக்கக்கூடிய ஒரு லுக் கொடுக்குது அப்படின்னு சொல்லி சில ஆராய்ச்சிகள் சொல்லுது. ஸோ மெலட்டனினை நேச்சுரலாக நீங்கள் உருவாக்க வைக்கணுமே ஒழிய, அது சுரக்க வைக்கணுமே ஒழிய, நீங்கள் வந்து என்ன பண்ணக்கூடாது, ஆர்டிஃபிஷியலாக எடுத்து சாப்பிடக்கூடாது. அந்த ஸ்டேஜுக்கு வந்து சட்டு நம்ம போயிடவும் கூடாது. மொபைல் ஃபோனை நைட்டில் அதிகமாக யூஸ் பண்ணுறவங்களுக்கு ரெண்டு பெரிய நெகட்டிவ் பாயிண்ட்ஸ். ஒன்று என்னன்னா உங்களுடைய நரம்பு பலவீனம் இதனால வரும். ஏன்னா நீங்கள் கண்ட படத்தை பார்ப்பீங்க, ஸோ கைப்பழக்கங்களுக்கு உள்ளாவீங்க. ஸோ அதனால உங்களுக்கு ஏற்படக்கூடிய நரம்பு பலவீனம் ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மொபைல் ஃபோன்ஸ் அதிகமாக யூஸ் பண்ணும்போது உங்களுடைய டெஸ்டோஸ்டரான் லெவல்ஸ் நேச்சுரலாக குறையுது. ஸோ ரெண்டுமே வந்து ஆண்மை குறைவுக்கு இது டைரக்டாக பாதிப்பை ஏற்படுத்துது. ஸோ அதனால இதை வந்து நிச்சயமாக நீங்கள் தவிர்க்கணும். ஓகே, ஸோ இது இயற்கையான, ஓகே சார் நான் டேப்லெட்டும் சாப்பிடக்கூடாது, எனக்கு ஸ்லீப் வரல, அடிக்ட் ஆகிட்டேன், ஆல்ரெடி நான் வந்து மொபைல் ஃபோன்ஸ் யூஸ் பண்ணி அடிக்ட் ஆகிட்டேன், இல்லை எனக்கு எதாவது பார்க்காம தூங்க முடியும் இப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா நம்மளுடைய ஹாப்பி கப்புள்ஸ் பவுடரை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஒரு சான்று ஒன்று, பக்காவான சான்று ஒன்று நான் உங்களுக்கு இப்போ நான் ப்ரெசென்ட் பண்ணுறேன். இவர் வந்து ஒரு இன்ஜினியர், ஒரு சிவில் இன்ஜினியர் ஆக்சுவலாக. ஸோ நைட்டில் இவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா 2 மணி 2:30 மணி வரையும் ஸ்க்ரோல் பண்ணி பழக்கம் ஆயிடுச்சு. ஸோ இப்போ இவர் இதை எடுத்துக்கிறாரு. எடுத்துக்கும் போது அவருக்கு நல்ல தூக்கம், ஸ்ட்ரெஸ் இல்லாமல் அவருடைய உடம்பே கொஞ்சம் பிரிஸ்க் ஆகுது. ஸோ பிரிஸ்க் ஆகும்போது நமக்கு வந்து ஒரு ரிவ்யூ ஒன்று கொடுக்குறாரு. சார் எனக்கு இப்போ தான் வந்து அந்த பழைய மாதிரி உடம்பு நல்லா இருக்குது, ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்குது, எரெக்ஷன்ஸ் வந்து வருது அப்படின்னு சொல்லி ஒரு ரிவ்யூ கொடுத்தாரு. அதை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ
இல்லை சார், எனக்கு ஒரு வாரத்துலேயே பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு தூக்கமே ஒரு 10 மணிக்கு குடிச்சேனாக்க ஒரு 10:30 10:45க்கு எல்லாமே அப்படியே கண்ணு சொருக ஆரம்பிச்சிருச்சு.
7 மணி நேரம்.
அது அந்த டிஃப்ரென்ஸ் வந்து எனக்கு நல்லாவே தெரிஞ்சுது.
ஆமா.
எனக்கு 12 1 மணி வரைக்கும் தூக்கமே வராது முன்னாடி எல்லாம் சார். ஆனால் இயர்லி மார்னிங் வந்து இந்த எரெக்ஷன் வந்து கொஞ்சம் இருந்தது சார் அப்போது.
போதும். ஓகே.
முன்னாடி வந்து இல்லாமல் இருக்கும். அந்த இயர்லி மார்னிங் வந்து நீங்கள் சொல்கிற அந்த டைம் தான் சார், அந்த 4 to 6 அந்த டைமில் இருந்தது சார்.
ஓகே.
ஸோ நெக்ஸ்ட் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்கள் அதிகமாக தூங்கலை, இல்லை தூக்கத்தில் பெரிய பிரச்சனை இருக்குது, நீங்கள் 7 மணி நேரம் கண்டினியூஸாக தூங்கலை, 3 மணி நேரம் 4 மணி நேரம் தான் நல்லா தூங்குறீங்க அப்படின்னாவே உங்கள் உடம்போடைய டெம்பரேச்சர், உங்கள் பாடி ஹீட் அதிகமாகும். இதுவும் ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சது தான். ஸோ அப்போது நீங்கள் உங்களுடைய பாடி ஹீட் இன்க்ரீஸ் ஆகும்போதும் உங்களுக்கு ஆண்மை குறைவு ஏற்படுது. இது நம்ம நிறையா பார்த்துருக்கோம். ஸோ அதனால உங்களுடைய ஹோல் பாடியுமே நீங்கள் நல்லா வச்சுக்கணும்னா ரெண்டே ரெண்டு விஷயம் தாங்க. ஒன்று நல்ல தூக்கம், ரெண்டாவது கிளியராக மோஷன் போகணும். ஸோ நீங்கள் நல்ல தூக்கத்தை கொண்டுட்டு வந்தீங்கன்னாவே நல்ல மோஷன் போயிடும். சின்ன சின்ன எக்ஸசைஸ் பண்ணுங்கள். சின்ன சின்ன எக்ஸசைஸ் பண்ணிங்கன்னா நல்ல மோஷனும் போகும். ஸோ நல்ல தூக்கம் இருந்துச்சு அப்படின்னா ஓவரால் பாடியில் இருக்கக்கூடிய ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வந்து வராமல் இருக்கும். டீப் ஸ்லீப் வந்து டெஃபினட்டாக ஒரு மஸ்ட். ஆக்சுவலாக ஒரு 6 மணி நேரம் இல்லை 5 மணி நேரம் குறைஞ்சது டீப் ஸ்லீப். ஸோ டீப்பாக உள்ளே போய் நல்லா ஸ்லீப் ஆகும்போது நல்லா டெஸ்டோஸ்ட்ரான் பூஸ்டப் ஆகி வரும். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த டீப் ஸ்லீப்போட எண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டெஸ்டோஸ்ட்ரான் பூஸ்டப் ஆகி உங்களுக்கு என்ன ஆகும்னா அந்த எரெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு அதிகமாக வரும். மார்னிங் எரெக்ஷன்ஸ்னு சொல்லுவோம். ஸோ அது வந்து அதிகமாகும். அதை நம்ம நிறைய பேர் நம்ம பார்த்துருப்போம். ஸோ டெய்லியுமே சிலருக்கு நடக்கும், சிலருக்கு வந்து அப்பப்போவாச்சும் நடக்கும், சரிங்களா? ஸோ அப்போ பூஸ்டப் ஆகுது அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஸோ ஸ்லீப் அப்படிங்கிறது வந்து ஒரு நேச்சுரல் கிஃப்ட். அது இல்லை அப்படின்னா முடிஞ்சு போச்சு. ஸோ நீங்கள் 5 மணி நேரம் 5.5 மணி நேரம் படுத்திருக்கீங்களா இல்லை உண்மையிலே தூங்குறீங்களா?